வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் தினந்தோறும் உங்களை திங்கள் முதல் வெள்ளி வரை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். காலம் என்பது மிக மிக வலிமையானது. ஒரு மனிதனுடைய வெற்றி என்பது அவனுடைய அறிவால் மட்டும் தீர்மானிக்கப்படுவதில்லை. காலம், தேசம், வர்த்தமானம் என்று சொல்லுவார்கள். அதாவது இயற்கை என்பது மனிதனுடைய ஆற்றலை மீறிய சக்தி. எனவே கவனமாக நாம் செயலாற்ற வேண்டியிருக்கிறது. நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் முயன்றால் முடியாதது இல்லை என்று. அது பல வகைகளில் சரியல்ல. முயன்றால் முடியாமலும் போகும். எனவே முயன்று பார்த்து முடியாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி முடியாமல் ஏன் போகிறது என்றால், ஒரு மனிதன் தன்னுடைய அறிவை மட்டுமே, திட்டமிடுதலை மட்டுமே நம்புகிறார். அப்படி நம்பி செயலாற்றுகிற பொழுது அது பல நேரங்களிலே தோல்வியில் முடிவடைகிறது. இப்போ சிங்கத்துக்கு வலை விரிக்கிறோம். அந்த சிங்கம் வலையில் சிக்க வேண்டும் என்பதற்கு வலை மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது. வலையினுடைய ஆற்றல், சிங்கத்தினுடைய ஆற்றல், வலையை வீசுகிறவனுடைய புத்தி, இப்படி பல காரணிகள் இருக்கின்றன. எனவேதான் மரபியல் என்கிற ஒரு பாடமே உருவாகி இருக்கிறது. என்ன இது இந்த மரபியல் என்றால், ஜீன்ஸ் தெரியுமே, இளைஞர்கள் போட்டுக்கொள்ளுகிறார்களே அதுவா? அதுவும் ஜீன்ஸ் தான். அதுவும் ஒரு மரபைத்தான் குறிக்கிறது. இளைய வயது என்கிற மரபு, இளமையை குறிப்பது ஜீன்ஸ். ஆனால் இளமை முதுமை இரண்டையும் தீர்மானிப்பது ஜீன்ஸ் தான். இப்போ சில பேருக்கு சீக்கிரம் நரைத்து விடுகிறது. நரை அது மூச்சு குதிரை ஓடி களைத்து தள்ளும் நுரை, வெள்ளை நுரை, அதுதான் நரை என்பார் கவிஞர் அப்துல் ரஹ்மான். எனவே காலம், முதுமை, இளமை இதையெல்லாம் தீர்மானிப்பது காலம்தான். ஆக ஒருத்தர்கிட்ட போய் நம்ம ஒரு வேலையை செய்ய சொல்கிறோம் அப்படின்னா அவருடைய ஆற்றல் மட்டும் அதுக்கு காரணி கிடையாது. என்ன நேரத்தில் நீங்கள் செய்ய சொல்கிறீங்க அது முக்கியம். வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், நான் இந்த உலகத்தையே ஜெயிக்க விரும்புகிறேன். ஜெயிக்கலாமே. அலெக்சாண்டர் ஜெயித்திருக்கிறார், நெப்போலியன் ஜெயித்திருக்கிறார், எத்தனையோ பேர் ஜெயித்திருக்கிறார்கள். தன்னைத்தானே ஜெயித்தவன் உலகத்தை ஜெயித்தவனாக ஆகிறான் என்று முனிவர்கள் சொல்லுகிறார்கள். நான் ரஷ்யாவை பார்த்தேன், அமெரிக்காவை பார்த்தேன், ஆஸ்திரேலியாவை பார்த்தேன்னு ஒருத்தர் பெருமை அடிச்சுக்கிட்டார். உடனே ஒரு கிராமத்துக்காரர் அவர்கிட்ட போய், அதெல்லாம் பார்த்தையே உன் முதுகை நீ பார்த்துருக்கியேன்னார். அப்பதான் அந்த பல நாடு பார்த்தவருக்கு பதட்டம் ஆயிடுச்சு. ஆக எல்லாம் பார்த்திருந்தாலும் ஏதாவது ஒன்றை பார்க்காமல் இருக்கிறோம். அப்ப எது? வள்ளுவர் சொன்னார், உன்னையே நீ ஜெயிக்கலாம், உலகத்தையும் ஜெயிக்கலாம், ஆனால் அதற்கு காலம் ஒத்துழைக்க வேண்டும். அதனால தான் வெற்றி பெற்றவர்களுக்கு ஆணவம் வரக்கூடாது. ஏன்னா உங்களுடைய அறிவால மட்டும் ஜெயிக்கல, காலம் ஒத்துழைத்தது, நீங்கள் ஜெயித்தீர்கள். ஞாலம் கருதுபவர், ஞாலம்னா உலகம், உலகத்தையே ஜெயிக்கணும்னு பல பேர் ஆசைப்படுறாங்க. எல்லாருக்குமே ஆசை இருக்கு. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். அப்ப காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். என்ன இது காலம்? உரிய நேரம். அந்த காலத்தை கருதி இருந்தால்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். இந்த கலங்காது அப்படிங்கிற ஒரு வார்த்தை முக்கியம். ஏன்னா நமக்கு ஒரு தடவை தோத்துட்டாவே நம்ம கலங்கி போயிடுறோம், உடஞ்சிடுறோம். தோத்துட்டோங்க, அந்த தோல்வியிலிருந்து என்னால் எந்திரிக்கவே முடியல. பல பேர் சொல்கிறாங்க. நம்ம ஒரு சாதனையை புரிய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இருக்கிற பொழுது நம்மளை கலங்க வைக்கிற மாதிரி பல விஷயங்கள் வரும். ஓட்டம்னு இருந்தாவே கலங்கல் வரும். இப்போ நதி ஓடுகிறது, கலங்கலாக இருக்கா இல்லையா? ஒரே நதியில் ரெண்டு தடவை குளிக்க முடியாதும்பாங்க. ஏன்? நதி ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் ஒரு தடவை உள்ள மூழ்கி எழுந்தீங்கன்னா அந்த தண்ணி வேற, எந்திரிச்ச உடனே நீங்கள் பார்க்குற தண்ணி வேற. நீங்கள் மூழ்கி எழுந்த பொழுது இருந்த தண்ணி ஓடி போயிடுச்சு.
ஆக ஓட்டம்னு இருந்தால் கலங்கல் வரும். அப்போ வாழ்க்கையில் நீங்கள் எதையாவது சாதிக்கணும்னு இருந்தால் அல்லது எதையாவது அடையணும்னு இருந்தால் அதில் ஆயிரம் பிரச்சனை வரதான் செய்யுது. ஆனால் அதுக்கு கலங்கக்கூடாது. மனசு கலங்க வைக்கும். ஆனாலும் பல்லை கடித்து கொண்டு கையை இறுக்கி கொண்டு நாம் அதை சந்தித்தாக வேண்டும் என்றுதான் வள்ளுவர் சொல்லுகிறார். காலம் கருதி இருப்பர். அது என்னது காலம்? எதாக இருந்தாலும் சரி பொறுத்திருக்க வேண்டும், நேரம் பார்த்து ஜெயிக்க வேண்டும் இல்லையா? கலங்காது. இப்ப புகை வண்டி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்திலிருந்து கிளம்புகிறது. நீங்க அதுக்காக முந்தின நாளே போய் உட்கார்ந்துருந்தீங்கன்னாலும் புகை வண்டி உங்களுக்காக முன்னாடி கிளம்பாது. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். அந்த காலத்தை எதிர்பார்த்து காத்திருத்தல், பொறுமையாக இருப்பது அப்படிங்கிறதான் வள்ளுவர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார். அதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உடனே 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 அப்படிங்கிறது வேண்டாம். நீங்க பார்த்துருப்பீங்க, உணவு விடுதியில் அந்த பரிசாரகர், பரிசாரகர்னா உணவு கொண்டு வந்து தருகிறவர், அவரை சில பேர் படுத்துவாங்க பாருங்க. சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு, என்ன வரல, தோசை சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு. தோசைக்கு உங்கள் உங்கள் மனது ஆசை தோசைக்கு. ஆனால் அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குல்ல. நீங்கள் சொன்ன உடனே தோசை வந்துருமா? நீங்கள் சொன்ன உடனே ஏற்கனவே போடப்பட்டிருக்கிற தோசை வரும், அப்புறம் அது சூடாக இல்லைம்பீங்க, ஏற்கனவே போட்டதாம்பிங்க. நமக்கு உணவு விடுதிகளில் சூடாக கிடைக்கிற ஒரே பொருள் தோசை தான் இல்லையா? பரோட்டாவா இட்லியா சாதமா எல்லாம் முன்னாடியே பண்ணியிருப்பாங்க. எனவே தோசைக்கு ஆசை, ஆனால் அதற்கு காத்திருக்க வேண்டும். இந்த பூமியை ஆள வேண்டும், ஞாலம் பூமி உலகம், உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்று காத்திருக்க வேண்டும். சூரியன் ராத்திரி முழுக்க காத்திருக்கு, அதனால தான் காலையில் அப்படியே முழுமையாக ஒளிருது. பகலிலெல்லாம் காத்திருக்கிறது நிலா, அமாவாசை அன்றும் காத்திருக்கிறது நிலா, ராத்திரியிலும் காத்திருக்கிறது. அதனால் தான் ஒளிர முடிகிறது. இக்பால் சொன்னார், பிறை நிலவே கவலைப்படாதே, உனக்குள் தான் பூரண சந்திரன் புதையுண்டு கிடக்கிறான். எனவே ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், காலம் கருதினும் இடம் கருதினும் சுற்றுப்புற சூழல் கருதினும் நீங்கள் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு அதிகம். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். நாளை மறுபடியும் இதே நேரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.